Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மூணு பேருமே சிக்னலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிக்னல் போட்டதுக்கப்புறம் மூணு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக சிஸ்டர் போவாங்க. அந்த குழந்தை எனக்கு இன்ஜெக்ஷன் வேணான்னு அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் வருவாங்க. டாக்டர் கிட்ட இந்த குழந்தை இன்ஜெக்ஷன் போட்டுக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு அந்த டாக்டர் வந்துட்டு நம்ம சக்தி நர்ஸை கூப்பிடுங்க, அவங்க வந்து குழந்தைங்களுக்கு ஊசி போடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு புது கேரக்டர், அவங்க நர்ஸாக வந்துட்டு அந்த குழந்தைகிட்ட போயிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு கதை சொல்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தைய ஏமாற்றி அந்த இன்ஜெக்ஷனையும் போட்டுருவாங்க. அந்த குழந்தைக்கு அது தெரியாது. அப்போ அந்த சக்தி வந்து இன்னொரு சிஸ்டர்கிட்ட சொல்லுவாங்க, குழந்தைங்களோட சைக்காலஜி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட டாக்டரும் வந்து பார்த்தீங்களா சக்தி வந்து தான் எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுடி டேய் நம்ம அந்த கீதாவை தேடி தேடி ரொம்ப டயர்டாக இருக்குது, நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு மேங்கோ ஜூஸ் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே கார்த்திக்கும் சரவணனும் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது சரவணனுக்கு கான்ஸ்டபிள் கால் பண்ணிட்டு ஒரு முக்கியமான கேஸ் டீட்டெயில் எனக்கு வேணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு சரவணன் நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்டேயும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வண்டியை விட சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு என்ன வேணும் அப்படின்னு வந்து கார்த்திக்கிட்ட கேட்பாங்க. கார்த்திக் எதுவுமே வேணாம்னு சொல்லும்போது கிரேப் ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே ரவுடி துர்கா இன்னொரு ரவுடி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எப்படியாச்சும் அவளை கண்டுபிடிச்சி அவள் கழுத்து அறுத்து போடணும்டா, என் தம்பி அவள் எப்படி போட்டு தள்ளனா, இப்போ எனக்கு கை உடஞ்ச மாதிரி இருக்கு, என் தம்பி இல்லாமல் அவளை சும்மாவே விடக்கூடாது, அதுவா அவள் கையில மாட்டினானா என் கிட்ட கொண்டு வாங்க, என் கையால தான் அவளை சாகடிக்கணும் அப்படின்வாங்க. அது கேட்ட ஒரு ரவுடி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தன் இருக்கான், அவன்கிட்ட நம்ம சொன்னோன்னா அவன் கதையை முடிச்சிருவான், அதுவும் இல்லாமல் அந்த கீதா நம்ம கையில ஈஸியாக மாட்டிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு பைரவான்ற ஒரு ரவுடிக்கு கால் பண்ணிட்டு எல்லாத்தையுமே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. இங்கே சர்வ் பண்ணுறவங்க ஜூஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது அதை துர்கா மேலே வந்து சாஞ்சிரும். அவர் டென்ஷன் ஆகிட்டு அந்த சர்வ் பண்ணுறவர் அடிக்க போவாங்க. கார்த்திக் அதை பார்த்துட்டு நிறுத்துங்க அப்படின்வாங்க. நீ யாருடா இதெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு வந்து கேட்கும்போது நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்வாங்க. ஜூஸ் என் மேலே ஊத்துந்த நீ பார்க்கலையே அப்படின்னு வந்து கேட்கும்போது அதுக்கு கார்த்திக் நான் பார்த்தேன், ஆனால் அவர் வேணும்னே எதுவுமே செய்ய கை தடுமாறி தானே கீழே விழுந்துருச்சு, அதுக்கு போயிட்டு அடிக்க போறீங்களே அப்படின்வாங்க. அதை கேட்ட துர்கா செமையா டென்ஷன் ஆகிட்டு கார்த்திக்கை திட்டுவாங்க. சரவணன் வந்துட்டு தேவையில்லாத பேசாதீங்க, இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கோங்க அப்படின்வாங்க. உடனே துர்கா வந்துட்டு என்ன நீ அவனுக்கு எடுப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் வந்து இன்ஸ்பெக்டர்னு சொன்ன உடனே அவர் வாயை மூடிட்டு அமைதியாக போய் உட்காந்துருவாரு. அப்போ துர்காவை பார்த்துட்டு ரவுடி ஏன் அண்ணா நீ அமைதியாக வந்து உட்காந்துட்ட, போலீஸ் சொன்னதோ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த துர்கா வந்து ஏன்டா தேவையில்லாத பிரச்சனை பண்ணணுமா, நம்ம அவ்வளோதானே தேடி வந்திருக்கோம், அதனால நம்ம அதை பற்றி பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பைரவான்ற ரவுடி வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து கீதா பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இல்லை நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, இது எல்லாருக்கிட்டையுமே கொடுத்து தேடி கண்டுபிடி அப்படின்வாங்க. அதை கேட்டு அந்த பைரவ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து போவாங்க. கார்த்திக்கும் பார்ப்பாங்க. ஆனால் அவங்க பேசுறதை கண்டுக்காம அவர் பாட்டுன்னு ஃபோன் பார்த்துட்டே இருப்பாங்க. ஜூஸ் வந்துடும். ரெண்டு பேருமே ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ரவுடி பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து நடந்து போவாங்க. அப்போ அவர் பேக்கெட்லேருந்து ஒரு ஃபோட்டோ கீழே விழுந்துரும். அதை பார்த்தா கார்த்திக் திரும்பவும் அந்த துர்காவை கூப்பிடும்போது என்ன திரும்பவும் பிரச்சனை பண்ணுறியா அப்படின்னு வந்து கேட்பாரு. அதுக்கு கார்த்திக் உங்ககிட்ட பிரச்சனைலாம் பண்ணலை பார், ஏதோ உன்னோட பொருள் ஒன்று கீழே விழுந்துருச்சு அப்படின்வாங்க. உடனே அந்த துர்காவும் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. சரவணன் கார்த்திக் கிட்ட எனக்கு என்னமோ அவன் பண்ணுறது பேசுறதுலாம் சரியா இல்லை, ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி தோணுதே அப்படின்வாங்க. கார்த்திக் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருப்பாங்க. அதுக்குள்ளேயோ கான்ஸ்டபிள் வந்து அந்த கேஸ் டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து சரவணன் கொடுப்பாங்க. கான்ஸ்டபிள் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த அக்கா போவாங்க. அங்கே இருக்க சிஸ்டர் கிட்ட சொல்லிட்டு வெளியே வந்து அந்த சிஸ்டரும் வந்து தீபாவை பார்த்துட்டு என்ன உங்களுக்கு நிறைய அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த அக்கா அவங்க மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் தான் செக் பண்ணி சொல்லணும் அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெச்சர் கொண்டு வந்துட்டு தீபா உள்ளே கூப்பிட்டு போகும்போது டாக்டர் வந்துட்டு யார் இவங்க, எதுக்காக நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நிறைய அடியெல்லாம் பட்டிருக்கு, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த அக்கா வந்துட்டு அவங்க மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, என்னால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், ஆனால் அவங்க கண் முழிக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி இந்த மாதிரி கேஸ்லாம் ஃபஸ்ட்டு போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட அந்த அக்கா எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க சார், அவங்க கீழே இருந்தாங்க, காப்பாற்றுறதுக்காக கூப்பிட்டு வந்தேன், எனக்கு ஒரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, அவங்க தான் ஒரு லெட்டர் கொடுத்து இங்கே கொண்டு போய் சேருங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை கொடுப்பாங்க. அதை பார்த்த டாக்டரும் ஓகே சொல்லிட்டு இவங்க நாங்கள் அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதுக்கு அந்த அக்கா வந்துட்டு அவங்களுக்கு நல்லாயிடும்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அந்த அக்காவும் சரிங்க சார், நாங்கள் இவங்களை கொண்டு வந்து அட்மிட் பண்ணிட்டேன், நான் என்னோட பொழப்பை பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நான் கிளம்புறேன், நான் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே டாக்டருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவை கூப்பிட்டு போயிட்டு பெட்டில் படுக்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சி ரெண்டு பேருமே வர மாதிரி காட்டி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.